இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சுரேஷுங்கிறவங்க திருப்பத்தூர்லேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு அல்சர், எதுவுமே உரப்பு சாப்பிட முடியாது, டயத்துக்கு சாப்பிடணும், இல்லைன்னா வயிறு வலியாக துடிப்பாராம், வாமிட் வந்துருமா. அப்படியே நான் 10 வருஷம் மேலே கஷ்டப்பட்டேன். நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சியை வெள்ளிக்கிழமை காலையில் நான் பார்த்தேன். பார்த்துட்டு அம்மாட்ட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே நான் சாட்சி சொல்லுவேன், என்னால் முடிந்த காணிக்கை நான் நன்றி காணிக்கை அனுப்புவேன்னு, ஆஸ்பத்திரிக்கே செலவு போகுதே அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணினேன். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அல்சர்லேருந்து விடுதலை கொடுத்தார். நான் 2 மாசமாக மாத்திரை எடுக்கிறத விட்டுட்டேன், வயிறு வலி இல்லை, டெஸ்ட் பண்ணிட்டு தான் அந்த சாட்சியை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சாட்சி எழுதியிருக்காங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்பிக்கை டிவி வாசகர்களுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலிருந்து சொல்லுகிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 8:00 மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள் நிகழ்ச்சியும், ஒவ்வொரு ஞாயிறு மாலை 7:30 மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமாக நிகழ்ச்சியும், ஒவ்வொரு வாரமும் யூடியூப்பில் ஜாய் டிவி யூடியூப்பில் வேலைக்கிழமை இரவு 8 மணிக்கு துதி ஆராதனை ஜெபமும், அதே யூடியூப்பில் ஒவ்வொரு 1ஆம் தேதியும் ஈவினிங்கு 7 மணிக்கு வாக்குத்தத்த துதி ஆராதனை நடக்கிறது. தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிக்கை 14 வருஷமாக வெளியிடுகிறோம். அது உங்களுக்கு தேவையானால் உங்கள் அட்ரஸை நீங்கள் எங்களுக்கு ஃபோனில் சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளருவதற்கு, கர்த்தரை இன்னும் நீங்கள் மகிமைப்படுத்துவதற்கு அது ரொம்ப ஏதுவாக இருக்கும். அல்லேலூயா. தேவன் உங்களோடு இருப்பாராக. நித்தமும் ஜெபிக்க மறவாதிருங்கள். வருகை சமீபமாக இருக்கிறது. ஆகவே அவர் வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும், மற்றவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியனை இறங்குவீராக. ராகா தீகா பாபா லாபா ரபா. ஆண்டவரே நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு விரோதமாக வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகளோ, இப்பிரபஞ்சத்தில் லோகாதிபதியை சேனையை, பொல்லா சாத்தான தீசக்தி வல்லமையிலோ அந்தர சக்தியில் ஆதிக்கங்களோ எழும்பாதவர் இவை எல்லாவற்றையும் நான் சொன்னால் இயேசு நாமத்தினால கட்டிந்து கட்டி பார்த்து தழுகிறோம். தேவ பிரசன்னத்தை, தேவ சமாதானத்தை, இயேசு ரத்தத்தின் வல்லமையை, பரிசுத்தாவின் ஆளுகையை, பிதாவின் சித்தத்தை, அற்புதங்களை, அடையாளங்களை, சாட்சிகளை நசனா இயேசுவின் நாமத்தினால அலே லோயா இந்த நிகழ்ச்சிக்குள்ளே கட்டவிழ்த்து விடுகிறோம். தேவ ஆவியானவர் அசைவாடுவாராக. ரீகா தாகா ராபா லீபா ராபா.
தேவ செய்தி 100 மடங்கு பலன் தருவதாக. லீதியா உள்ள திறக்கப்பட்டது போல ஒவ்வொரு உலகிலும் திறக்கப்படுவதாக. ஒரு ராக அதிகா பாபா லபர ஒரிகே சே அலே லோயா ரக லீ பாபா லபர ஒரி ஹெவி அந்தல லபரபோ அலே லோயா. நன்றி. சமாதானத்தை இழந்து தவிக்கிற மகளே, தேவ சமாதானம் உலகம் கொடுக்க எடுக்க முடியாத தேவ சமாதானம். அலே லோயா, அலே லோயா. இயேசு தருகிறார், இயேசு தருகிறார். அலே லோயா, அலே லோயா. ராக அதிகா பாபா லீபரபஷே. ஒரே வலதுகை வலி, கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி அந்த வலியை நீக்கி போடுகிறத பார்க்கிறேன். தடைகளை ஒட்டைக்கிறார். அலையிலோ திருமண தடையை கத்தர் ஒட்டைப்பாராக. வேலைக்கு போற தடையை கத்தர் ஒட்டைப்பாராக. ராக தீகா பாபா லபா ரபா. எல்லா வன்கண் போராமையில் எரிச்சல்கள் நீங்கி போவதாக இயேசுவின் நாமத்தினால. தேவாடு அசைவாடுவீராக. அலே லோயா ராக தீகா பாபா லபா ரபா ஒரு கதகலபரபோ. ஆமென். அதிக கவலையோடு இந்த டிவி பெட்டி முன்ன உட்கார்ந்துருக்கிற அருமையான மகனே மகளே, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீ எதிர்பார்த்துக்கிற முடிவு நான் உனக்கு அருளுவேன். நீ எதிர்பார்த்துக்கிற முடிவை நான் உனக்கு கொடுக்கும்படிக்கு அது தீமைக்கானதல்ல, அது சமாதானத்துக்கானது. ஆமேன். அல்லேலூயா. அழக அதிக பபலபரபோ. உனக்கு விரோதமா ஒரு பாளையை இறங்கிருச்ச, நீ பயப்படாத. அல்லேலூயா. கத்தர் அதை முறியடிக்கிறார். அந்த பாளையத்துக்குள்ள இயேசு வருகிறார், முறியடிக்கிறார். யெகோவா நிசி. அல்லேலூயா. உனக்கு வெற்றி வாகை சூடுகிறார். ஆமென். ஆண்டவர் ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். செய்தியுடைய தலைப்பு, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5வது வசனம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்துல இந்த வேட சொல்லுகிறார், சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள்ன்றாரு. அல்லேலூயா. Thank you Jesus. மோசே சாந்த குணமுள்ளவனாக இருந்தார். நாமும் நீங்களும் நானும் சாந்த குணமுள்ளவராக இருக்கணும். எண்ணாகமம் 12:3 சொல்லுகிறது, மோசே சகல மனிதர்களிலும் சாந்தமுள்ளவராக காணப்பட்டார் என்று பார்க்கிறோம். அப்ப சாந்த குணம் நமக்குள்ள இருந்தால், சாந்தம் அது ஒரு கனியை குறிக்கக்கூடியதா இருக்கிறது. சாந்தம், இச்சையடக்கம், அன்பு, நற்குணம், விசுவாசம், இதெல்லாம் கனியை குறிக்கக்கூடியதா இருக்கிறது. கலாத்தியர் 5:22 இருக்குது. நம்ம கனி கொடுக்கிறவர்களா இருக்கிறோமா? சாந்த என்கிற கனியை கொடுக்கிறோமா? இங்கே 1 பேதுரு 3:4 சொல்லப்பட்டிருக்கிறது, அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதியுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்கட்டும். அதுவே தேவனுடைய பார்வையில விலையேறப்பட்டது. சரிங்களா? சாந்தம் எங்க இருக்கணும்? இருதயத்துல. இருதயத்துல சாந்தம், சாந்தமும் அமைதி உள்ள இருதயம் நமக்குள்ள இருக்குதா?
ஏன்னா இருதயத்து நிறைவினால் அவனுடைய வாய் பேசும். ஒரு கள்ளங்கபடற்ற உத்தம இஸ்ரவேலா இருக்கணும். நாத்தான் வேலை பார்த்து ஆண்டவர் சொன்னார், கள்ளங்கபடற்ற உத்தம இஸ்ரவேலுன்னு சொன்னார் இல்லையா? மோசே எப்போது சாந்த குணமுள்ளவராக காணப்பட்டார். சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீங்க எல்லாரும் கோபப்படக்கூடாது. சில பேர் அநேகர் கோபப்படுறதை பார்த்துருக்கேன். தேவையில்லாமல் எடுத்ததுக்கெல்லாம் மூர்க்கமாக இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா மனிதனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க முடியாது. நம்ம பூமியை சுதந்திரிக்கணும், அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும் அப்படின்னா நம்ம சாந்த குணமுள்ளவராக இருப்பது நல்லது. மோசே என்றால் தண்ணீரிலிருந்து எடுக்கப்பட்டவன் என்று அர்த்தம். இவனை பார்வோன் குமாரத்தி என்ன பண்ணினா புத்திர சுவீகாரமாக எடுத்துக்கொண்டால். அப்போஸ்தலர் 7:22 சொல்லுகிறது, எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செயலிலும் வல்லவனானான். அப்ப சாந்த குணமா இருந்தா நீங்க நானும் வாக்கிலும் செயலிலும் வல்லமையுடையவர்களாக இருக்க முடியும். இங்க அவனுக்கு பார்த்தீங்கன்னா 40 வயது வரை நல்ல அரண்மனை வாழ்வு. அடுத்த 40 வயது பார்த்தீங்கன்னா தெரியும் வனாந்தர வாழ்வு. அடுத்து 40 வருஷம் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களை விடுவிக்கும்படி கர்த்தர் அவரை அனுப்புகிறார். மூணு சரித்திர, அதை மூணு காரியம் அவன் வாழ்க்கையில நடந்திருக்கு. மூணு பிரிவாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு 40, ரெண்டாவது 40, மூணாவது 40. அங்கே நம்ம பார்க்குறோம், இவன் வந்து ஒரு எபிரேயரை அவங்க எகிப்தியரை அடித்து கொண்டதுனால இவன் என்ன செஞ்சான், சண்டை போட்டதுனால இந்த இவன் ஒரு எபிரேயனா இருந்ததுனால அவங்களுக்கு அவங்க அதை இவனால் தாங்கி கொள்ள முடியலை. ஆகவே என்ன பண்ணான், அதை அவங்கள வெட்டி எகிப்தியரை புதைச்சிட்டான். இது ராஜாவுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே என்ன செஞ்சான், பயந்து கொண்டு அவன் என்ன செய்கிறான், மீதியா தேசத்துக்கு என்ன செய்கிறான், போயிட்டான். அங்கே போய் என்ன செய்கிறான், ஒரு அதாவது எத்திரோப்பாவின் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்தான். அங்கே தான் ஆண்டவர் முச்செடியில் என்ன செய்கிறாரு, தரிசனமாகிறத குறித்து நம்ம பார்க்குறோம். எத்திரோ ஒரு ஆசாரியனாக இருக்கிறான் என்று எல்லாருக்கும் தெரிஞ்சதான். இவன் அடுத்து என்ன செய்கிறான், இங்கே பார்வோனின் குமாரன் என்று இருந்தான், அங்கே போய் அரபியனா மாறுகிறான். பவுலு எல்லாருக்கும் எல்லாமானேன்னு சொல்றாரு. சாந்த குணம் உள்ளவர்கள் எல்லாருக்கும் எல்லாமா இருப்பாங்க. ஓன் ஜாதி ஏன் ஜாதி, ஓ இனம் ஏன் இனம், நான் பெரியவன் நீ பெரியவன், அந்த வாக்குவாதம் இருக்காது. நீங்கள் நானும் சாந்த குணமுள்ளவர்களாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். பொறுத்தவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். யோபின் பொறுமையும் கர்த்தருடைய செயலின் முடிவு அறிந்திருக்கிறீர்களே, யாக்கோபு 5:11 எழுதப்பட்டிருக்கு. நீடிய பொறுமையாக இருக்கணும். அந்த சாந்த குணமுள்ளவர்கள் பொறுமையாக கேட்பாங்க, பொறுமையாக செயல்படுவாங்க, எதையும் அவசரப்பட்டு செஞ்சிட மாட்டாங்க. அவங்கள கர்த்தர் அவங்களோடு கூட இருப்பார். அவங்கள சொல்லிலையும் செயலிலையும் வல்லமையில தீர்க்கதரிசியா என்ன செய்வார், நிச்சயம் மாற்றுவார். ஏன்னா மோசே சொல்லிலையும் செயலிலும் வல்லமையில தீர்க்கதரிசியாக காணப்படுகிறார். இவர் அங்கே நம்ம பார்க்குறோம், அவருக்கு அவன் தாய் நல்ல ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருந்தார். நியாயப்பிரமாணங்களை கடைபிடித்து நடக்கும்படி கற்றுக் கொடுத்திருந்தார்.
சாந்த குணம் உள்ளவர்கள் ஆண்டுடைய வார்த்தையின்படி நடப்பார்கள், வேதாகமத்தை கை கொள்ளுவார்கள், நல்லா ஜெபத்துல உறுதியாக தரித்திருப்பாங்க. இதை நம்ம பார்த்துக்கலாம். அவங்க நடத்தையினால, அவங்க கனியினால அவங்க சாந்த குணமுள்ளவர்களா இல்லை கோபக்காரங்களா, இவங்க முரட்டாட்டம் உள்ளவர்களா அப்படி என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். கனிகளினால தான் அறிய முடியும். சரி, இங்கே நம்ம பார்க்குறோம், இவருக்கு ஆண்டவர் தரிசனமான உடனே என்ன பண்றாரு? இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படி எகிப்துக்கு அனுப்புகிறாரு. யாத்திராகமம் 4:20 இவர் எகிப்துக்கு வர்றாரு. இவர் பாருங்க, சிவந்த சமுத்திரத்தை கடக்கிறாரு. சீனாய் மலையில போய் என்ன செய்யறாரு? கட்டளையில பெறுவதற்கு ஏறுகிறாரு உபவாசத்தோட. மோசே ஒரு போதக கத்தனாகவும் உயர்த்தப்பட்டாரு. வெளிப்பாடு வரம் பெற்றாரு. வெளிப்பாடு வரம் பெற்றவராக இருக்கிறாரு. மோசே சொன்னதை கத்தர் கேட்டார், கத்தர் சொன்னதை மோசே கேட்டார். நீங்களும் நானும் சாந்த குணம் இருந்தால் அவர் கத்தர் நம்மோடு பேசுவார், நாம் அவரோடு பேச முடியும். இவர் ஒரு இயேசுக்கு முன்னடையாளமாக காணப்படுகிறார். ஆகவே இயேசு சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன்னார். இவர் சார்ந்து இருக்கிற இடத்துல சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நல்ல ஆண்டவர் அறிகிற அறிவு இருக்கும். இதை நம்ம கண்டுபிடிக்கணும். நம்மளும் சாந்த குணமுள்ளவர்களாக இருக்கணும். சரி, சாந்த குணமுள்ளவர்களாக இருந்தால் என்ன, ஒரு 4-5 ஆசீர்வாதத்தை பார்த்து முடிக்க போகிறோம். சங்கீதம் 25:9, சாந்த குணமுள்ளவர்கள் தமது வழியை போதிப்பாராம். வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுவார். நம்ம இடறுவதில்லை. சரியான வழியில நீதியின் பாதையில ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மளை நடத்துவார். 147 சங்கீதம் 6, சாந்த குணமுள்ளவர்களை கர்த்தர் என்ன செய்வாரா? உயர்த்துவார், மென்மேலும் உயர்த்துவார். ஏனைக்கு உயர்வு வரமாட்டேங்குது, மேன்மையே வரமாட்டேங்குது, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறோம், ஆகிற காரியத்தை நிறுத்திடுறோம். கோபம், மனிதனுடைய கோபம் தேவனுடைய நீதி நடப்பிக்க முடியாது. எனக்கு பிரியமானவர்களே, நீங்க சாந்த குணமுள்ளவர்களாக இருங்க, உங்களை நிச்சயம் மென்மேலும் ஆண்டவர் உயர்த்துவார். பிலிப்பியர் 4:5 சொல்லுது, உங்க சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருக்கணும். நம்மளை பத்தி புறஜாதிக்கு சாந்த குணமுள்ளவர்களா நம்ம காணப்படுறோமா? விசுவாசிகளுக்கு சாந்த குணமுள்ளவர்களா காணப்படுறோமா? ஊழியர்களுக்கு, சபைக்கு நம்ம காண்கிற ஒவ்வொருவருக்கும் சாந்த குணமுள்ளவர்கள் நம்ம காணப்படுறோமா? அப்ப எல்லா மனுஷருக்கு முன்பாக நம்ம தலையை என்ன செய்வார் ஆண்டவர்? கண்டிப்பாக உயர்த்துவது உறுதி, உறுதி. சங்கீதம் 22:26 சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து என்ன செய்வாங்க? திருப்தி அடைவாங்களாம். நீங்களும் நானும் ஆண்டவர் திருப்தி அடைய விரும்புகிறார். ஆத்மா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க விரும்புகிறார். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் சாந்த குணத்தை ரசனா இயேசு நாமத்துல கட்டவிழ்த்து விடுகிறேன். மோசேயை உயர்த்தினவர், ஊழியத்துல பயன்படுத்தினவர், அழிந்து போகிற ஜனங்களை மீட்டு கால் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு கொண்டு வந்தீரே ஆண்டவரே. ரிகாலாபாராவா ரிகஷாபாதிகாபா. ஆண்டவரே, மோசேக்குள்ள அந்த சாந்தம் இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் உண்டா இருக்கட்டும். இயேசு சாந்தமும் மனத்தாழ்மையா இருந்திரே, உங்களுடைய அச்சு அடையாளம் இதை பார்க்குற ஒருவருக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. பூமியை சுதந்திரிக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே, வழி உம்முடைய வழியில நடக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, சாந்த குணம் உள்ளவர்களுடைய விருப்பத்தை நீர் நிறைவேற்றுகிற தேவனா இருக்கிறீர். ஆமென் ஆண்டவரே, அல்லேலூயா. அவர்களை ரட்சிப்பினால் நீ அலங்கரிக்கிறவரா இருக்கிறீர். யார் யார் குடும்பம் ரட்சிக்கப்படலையோ ஆண்டவரே, ரட்சிக்கப்பட்டவங்க சாந்தமாக இருந்து குடும்பத்தை ஆதாயம் பண்ண உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850. எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைசாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.